கொண்டிருக்கின்ற வீரர்கள் முடிகண்டம்
முடிகண்டம் சுந்தரவல்லி அம்மன் துணையோடு M K M K M நண்பர்
மாடு எந்திரிக்கட்ட, மாடு எந்திரிக்கட்ட, மாடு எந்திரிக்கட்ட. உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன. நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? டான்சிங் ரோசா. சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. மாட்டை கவால ஓட்டுங்க தம்பி, எந்திரிச்சுக்கிட்ட. சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன. அப்ப என்ன? சரி ஓகே, மாடு கவரை போடுங்க. இருக்கின்ற வீரர்கள் முடிகண்டம்
முடிகண்டம் சுந்தரவல்லி அம்மன் துணையோடு M K M K M நண்பர்
மாடு எந்திரிக்கட்ட, மாடு எந்திரிக்கட்ட, மாடு எந்திரிக்கட்ட, மாடு எந்திரிக்கட்ட. மாட்டுக்கார் மாட்டை கிளப்பி விடுங்க. மாட்டுக்கார் மாட்டை கிளப்பி விடுங்க, கிளப்பி விடுங்கண்ணே. மாட்டை கிளப்பி விடுங்க. இப்ப ஆ விளையாடுங்க வீரர், விளையாடுங்க.
சீட்டிலே கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
லட்சுமிபுரம் அழகுவேல் மாட்டின் உரிமையாளர் வந்து மேடைக்கு வாங்க. இப்ப லட்சுமிபுரம் அழகுவேல் மாட்டின் உரிமையாளர் மேடைக்கு வாங்க. சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களது கரகோசை ஆக்கமும் தூக்கமும் அள்ளி தண்ணீர
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? டான்சிங் ரோசா. சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. மாட்டை கவால ஓட்டுங்க தம்பி, எந்திரிச்சுக்கிட்ட. சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. அப்ப என்ன? சரி ஓகே, மாடு கவரை போடுங்க. மாட்டுக்கார் மாட்டின் உரிமையில கவரை போடுங்க. அடுத்த மாடு உள்ளர கொண்டாங்க. பிள்ளையார்பட்டி ஏலூர் பத்து நாடு மருதங்குடி வழக்கறிஞர் அஜய் தாக்கூர் அவரது அரக்கன் காலை கருங்காலக்குடி எஸ் எஸ் வி நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை சீமை திருப்புவனபுதூர் நந்தா காளி சேர்வை அவரது மருது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அரியக்குடி அன்பு தம்பி மதன் நினைவாக ஏ எம் கே கவி நண்பர்கள்.
பிள்ளையார்பட்டி ஏலூர் பத்து நாடு மருதங்குடி வழக்கறிஞர் அஜய் தாக்கூர் அவரது அரக்கன் காலை விரைந்து கொண்டு வாங்க. கருங்காலக்குடி எஸ் எஸ் சி நண்பர்கள்.